ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, எப்பவும் போல தான் ஒரு ஸ்டோரி தான் பார்க்க போகிறோம். என்ன ஸ்டோரி அப்படின்னு பார்க்கலாம். ஒன்றும் இல்லை, ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு முனிவர் வந்து தவம் பண்ணிகிட்டு இருக்காரு. தவம் பண்ணிகிட்டு இருக்கிறப்ப அதுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ஒரு காகம் வந்து ரொம்ப சோகமாக உட்காந்துருக்குது. அதை வந்து அந்த முனிவர் பார்க்குறாரு. பார்த்ததுக்கப்புறம் அந்த காகத்திட்ட கேட்குறாரு, ஏன் காகமே நீ இவ்வளோ சோகமாக இருக்க, உனக்கு என்ன கஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த காகத்தை பார்த்து அந்த முனிவர் கேட்குறாரு. உடனே அந்த காகமும் ரொம்ப சோகமாக முனிவர்கிட்ட என்ன சொல்லுது, நான் ரொம்ப கருப்பாக இருக்கேன்ல, நான் அழகாகவே இல்லை, என்னையே எனக்கு பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு அந்த முனிவர்கிட்ட அந்த காகம் வந்து ரொம்ப வருத்தமாக சொல்லுது. அதுக்கு அந்த முனிவர் கேட்குறாரு, என்ன இப்படி சொல்கிற நீ, அப்போ உனக்கு எப்படி இருக்கணும், யார் மாதிரி இருக்கணும்னு ஆசை அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. உடனே அந்த காகம் சொல்லுது, எனக்கு வந்து அன்னப்பறவை போல் இருக்கணும்னு ஆசையாக இருக்குது, அதுதான் ரொம்ப அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு, ஒயிட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லோன்னே, அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு முனிவர் சொல்கிறாரு, நீ போயிட்டு ஒரே ஒரு டைம் அந்த அன்னப்பறவையை போய் பார்த்துட்டு வந்துடு, சந்திச்சுட்டு வந்துடு, அதுக்கப்புறம் நீ அன்னப்பறவையை உன்னை நான் மாற்றுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னோன்னே உடனே காகமும் இங்கேருந்து போகுது. அன்னப்பறவையை போய் சந்திக்குது. சந்திச்சதுக்கப்புறம் அன்னப்பறவை பார்த்து கேட்குது, வாவ், நீ எவ்வளோ அழகாக இருக்கல்ல, எவ்வளோ கலராக ஒயிட்டாக இருக்கல்ல, எப்படி இப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த காகம் போயிட்டு அந்த அன்னப்பறவை கிட்ட கேட்குது. அந்த அன்னப்பறவை உடனே திரும்பி பார்த்துட்டு சிரிச்சுட்டு, என்ன சொன்ன, நான் அழகாக இருக்கேன், வெள்ளையாக இருக்கேனா, வெள்ளைங்கிறது ஒரு நிறமே கிடையாது, நான் எவ்வளோ கஷ்டப்படுறேன்னு எனக்கு தான் தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு அதோட சோகங்களை அது சொல்லுது காக்கா கிட்ட. உடனே சொல்லுது, என்னை விட அழகு பார்த்தீங்கன்னா அந்த மயில் தான், அது எவ்வளோ அழகாக இருக்குது பாரு, எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது பாரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த மயிலை சொல்லுது. உடனே இங்கேருந்து காக்கா போயிட்டு அந்த மயில் கிட்ட கேட்குது, நீ செம்ம அழகாக இருக்க, எல்லா வண்ணமும் உன்கிட்ட இருக்குது, செம்மையாக இருக்க பார்க்குறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு மயில்கிட்ட சொல்லும்போது மயில் உடனே சொல்லுது, அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு அதுவும் சிரிச்சுக்கிட்டே என்ன சொல்லுது, எல்லா வண்ணமும் இருக்குது, ஆனால் ஒவ்வொரு மனுஷனும் என்னோட அந்த மயில் தோகையை பிடிச்சி இழுக்கும்போது எவ்வளோ வலிக்கும்னு எனக்கு மட்டும்தான் தெரியும் அப்படின்னு அதோட சில கஷ்டங்களை வந்து காக்கா கிட்ட சொல்லுது. அது உடனே சொல்லுது, நீ போயிட்டு மீன் கிட்ட கேட்க சொல்லுது. மீனும் அது மாதிரி ஒரு விஷயத்த சொல்லுது. அடுத்து லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா கிளிக்கிட்ட போய் கேளு அப்படின்னு சொல்லுது. கிளிக்கிட்ட போய் மீன் கிட்ட போய் கேட்டோன்னா மீன் சொல்லுது, எல்லாரும் என்ன சாப்பிட்றாங்க, என்னோட கஷ்டம் எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிடுது. அப்புறமா லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா கிளிக்கிட்ட போயிட்டு கேட்குது. கிளிக்கிட்ட கேட்டோன்னே கிளி சொல்லுது, நீ எவ்வளோ அழகாக இருக்கல்ல அப்படின்னு சொன்னோன்னே உடனே வந்துட்டு, நான் அழகாக இருக்கேனா, என்னை கூண்டுக்குள்ளே போட்டு அடைச்சி வச்சிடுறாங்க, நான் எவ்வளோ கஷ்டப்படுறேன்னு எனக்கு தான் தெரியும், என்னால் வெளில சுதந்திரமாக எங்கேயாவது பறக்க முடியுதா, எனக்கு என்ன வேணுமோ என்னால் இஷ்டத்துக்கு சாப்பிட முடியுதா, ஏன் சுதந்திரமாக பறந்துக்கிட்டு உனக்கு என்ன தேவையோ அதை சாப்பிட்டுக்கிட்டு எல்லா இடத்துக்கும் நீ போறீல, நீ தான் ராஜா அப்படின்னு சொன்னோடனே அந்த காக்கா அப்படியே சொன்னோன்னே அதுக்கு ஒன்று அவ்வளோ சந்தோஷம். அப்படியே ஒரு ராஜ டான்ஸ் மாதிரி ஒன்று போட்டுக்கிட்டு இங்கேருந்து வேகமாக போகிறாரு. போயிட்டு அப்படியே போய் பறக்குது. பறந்துக்கிட்டு அப்படியே போகுது.
இது மாதிரி ஒவ்வொரு பறவைகிட்டையும் கேட்டதுக்கும் ஒவ்வொன்றும் சொன்னதுக்கு லாஸ்ட்டாக இது இப்படி சொன்னோன்னே இதுக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷமாயிடுச்சு. அப்படியே ஒரு சூப்பராக ஒரு நடையை போட்டு அப்படியே கிளம்பிட்டாரு. இது எதுக்காக சொல்ல வரேன் அப்படின்னா, நமக்குள்ளேயும் இந்த கேரக்டர் இருக்குல்லங்க, அது நிஜம் தானே, அதை மறுக்கவே முடியாது. எப்படி சொல்கிறேன் அப்படின்னா, இப்போ நானும் என்னையும் எல்லாத்தையும் நான் சேர்த்துக்கிறேன். நம்ம மனசில் எல்லாமே என்ன இருக்கும் அப்படின்னா, யாராவது ஒருத்தவங்களை பார்த்து அவங்க பாரேன் வெளியில் சிரிச்சிட்ருப்பாங்க, ஆனால் அவங்களுக்கும் 1000 கஷ்டம் இருக்கும். பாரேன் அவளை அப்படி இருக்கா, சந்தோஷமாக இருக்கா, ஹாப்பியாக இருக்கா, அவளுக்கு என்ன அப்படின்னு நம்ம நினைப்போம். எந்த ஜென்ஸாக இருந்தாலும் லேடிஸாக இருந்தாலும் அப்படி தான் நம்ம நினைக்கிறோம். ஆனால் அவங்களுக்குள்ளேயும் சின்ன சின்ன கஷ்டம் இருக்கும். ஒவ்வொரு மனுஷனுக்குள்ளேயும் ஒவ்வொரு கஷ்டங்கள் இருக்க தான் செய்யுது, இல்லாமல் யாருமே கிடையாது. சில பேர் சிரிச்சிருவாங்க, சில பேர் அழுதுட்டுருப்பாங்க, அவ்வளோதான். வெளித்தோற்றத்தை வச்சு யாரையும் நம்ம வந்து எப்படின்னு சொல்லிட முடியாது. அதனால் நம்ம நம்மளாக இருப்போம். இவங்கள மாதிரி இருக்கணும், அவங்கள மாதிரி இருக்கணுங்கிறத நினைக்கவே நினைக்காதீங்க. நமக்கு கடவுள் நல்லபடியாக எல்லாமே கொடுத்துருக்காரு. அதாவது கை கால் இந்த மாதிரி கொடுத்துருக்கு. இவங்கெல்லாம் இல்லாதவங்களே எவ்வளவோ சாதிக்கிறாங்க. அப்படிங்கும்போது நம்ம அடுத்தவங்கள பார்த்து பொறாமப்படாமல் நம்மக்கிட்ட என்ன இருக்கோ அதை வச்சு நம்ம ஹாப்பியாக சந்தோஷமாக வாழணும். இவங்கள்ட்ட இருக்க அவங்கள்ட்ட இருக்க நம்ம பார்த்துருந்து நம்மளோட வாழ்க்கை என்றைக்குமே நம்ம சந்தோஷமாக நிம்மதியாக வாழ முடியாது. நம்மக்கிட்ட எல்லாமே இருக்குதுன்னு நினச்சி நம்ம சந்தோஷமாக வாழ ஆரம்பிச்சோன்னா இன்னும் கடவுள் கொடுப்பாரு. ஸோ நான் என்ன சொல்ல வரேன்னா, யாரை பற்றியும் பொறாமப்படாதீங்க. நம்மளோட வாழ்க்கை நம்ம கையில் தான். நம்ம நம்ம வாழ்க்கையை பார்த்து வாழணும். நான் வாழ ஆரம்பிச்சிட்டேன், நீங்களும் அது மாதிரி வாழணும்னு நான் நினைக்கிறேன். ட்ரை பண்ணி பாருங்கள்.